Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. சில்வரோட ப்ரைஸ்லையும் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. தொடர்ந்து ரெண்டு நாளாக எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் இருக்குது. மேபி நாளைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் இருக்கிறதுக்கு பாசிபிள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஏன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்குது. ஆனால் யூஎஸ்ல வந்து கோல்டோட ப்ரைஸ் யூஎஸ் டாலர்ஸில் வந்து இறங்கியிருந்தாலும் இப்போ திரும்பி ரெக்கவர் ஆகி அதே ரேஞ்சுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு டாலர் வரைக்கும் வந்தது. திரும்பி வந்துட்டு இப்போ மேலே ஏறி மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு டாலருக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு திரும்பி வந்துருச்சு. அதனால வந்துட்டு நாளைக்கு மேபி ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து சேஞ்சஸ் இல்லாமல் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு இருபது ரூபாயோ இல்லை முப்பது ரூபாயோ வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஃபிஃப்டி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி வந்து ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து சேஞ்சஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்துட்டு நிறைய வால்யூம் நடக்குது ஒழிய பெரிய அளவுக்கு மூவ்மெண்ட் கிடையாது. மூவ்மெண்ட் இல்லாமல் மார்க்கெட் வந்து அப்படியே அங்கேயே ஸ்டாக் ஆகி இன்னைக்கு இருக்குது. அடுத்தடுத்த டேட்டாஸ் வரும்போது மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கு, கோல்டோட மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்து சில்வர் வந்துட்டு நாளைக்கு ஆல் டைம் ஹையை வந்து கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். நாளைக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்று இல்லைன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போகிறதுக்கு சில்வருக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் கோல்டு இப்போக்கி அந்த பாசிட்டிவ் சைன் போகலை. மேபி இப்போ வந்து இப்போ இருபது ரூபா வரைக்கும் ஏறதுக்கான பாசிட்டிவ் சைனில் தான் இருக்குது. நாளைக்கு வந்து கோல்டு வந்துட்டு ஆல் டைம் ஹையை கட் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போக்கி இதுதான் ரேஞ்சில் இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்துட்டு சேவிங் சொல்லுவாங்க. Hi Hussain, hi, hello hello sir. Meenakshi Meenakshi hi hi. Silver rate like first like Sivan sir thanks. Silver ரேட்டில் ஏதாச்சும் ஹை இருக்கா? சில்வர் ரேட்டில் ஒரு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது நாளைக்கு. சிவம் சார் ஹாய், சரிங்களா? அடுத்து வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யா வந்துட்டு இப்போ உக்ரைன் மட்டும் இல்லாமல் உக்ரைன் பக்கத்தில் இருக்க கண்ட்ரியை வந்து அடிச்சிருக்காங்க. அவங்க வந்து நேட்டோ நாட்டில் வந்துட்டு உறுப்பினராக இருக்காங்க, சரிங்களா? இதனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேட்டோ நாடுகள் வந்து ரஷ்யா மீது படையெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போர் நடக்கிறதுக்கு, போரை வந்து நடத்த முடியும் நேட்டோ நாடுகள். ஏன்னா நேட்டோ நாடுகள் மீது வந்து தாக்குதல் நடத்தினா மீதி நேட்டோ நாடுகள் வந்துட்டு தாக்குதல் நடத்தணும், சரிங்களா? அங்கே ட்ரோன் மூலயமா வந்துட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க ரஷ்யா. அந்த ட்ரோனுங்களை வந்துட்டு இவங்க இடமறைச்சிருக்காங்க அந்த நாடு. அதனால வந்துட்டு நேட்டோ நாடு சார்பாக வந்துட்டு ரஷ்யா மேலே அட்டாக் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அந்த நேட்டோ நாடுகள் மீது நேட்டோ நாடுகள் வந்து ரஷ்யா மீது அட்டாக் பண்ணி பெரிய பிரச்சனை ஆச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் கண்டிப்பாக ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால வாங்கலாம், சரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்து வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பத் பதினெட்டாம் தேதி எப்படி வேணாலும் மார்க்கெட் வந்து போகலாம், ஓகேங்களா? அதே ரேஞ்சிலையும் வந்து அப்படியே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இங்கேயே இருக்கலாம். இல்லை ஐம்பது percentage zero point five zero அப்படின்னு வந்துருச்சுன்னா அங்கேருந்து ஹைக் ஆகி நல்ல ஹைக் ஏறி போகலாம். இல்லை மேபி அது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இல்லை வந்து ரேட் கிட்டே இல்லை அப்படிங்கிற வந்து பட்சத்தில் வந்ததுன்னா கீழே இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? பெரிய அளவில் மூவ்மெண்ட்டில் வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ரஷ்யா வந்துட்டு விடுறதுக்கும் சான்சஸ் இல்லை. இப்போ ரஷ்யா வந்து திரும்பி என்ன பண்ணுறாங்க, உக்ரைனை போட்டு அடிச்சுட்டு தான் இருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு அவங்க பக்கத்து கண்ட்ரிலையும் அடிச்சிருக்காங்க. அதனால் வந்துட்டு பார்த்துட்டு தான் இது பண்ணணும். அதனால் நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? சுரேஷ்குமார் sir hi. Manikandan பதினொன்றாயிரம் கூடிய விரைவில் வரலாம், இந்த இயரே வரலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் சில்வரில் வந்து காயினாக வாங்கினீங்கன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்னன்னா நீங்கள் திரும்பி செல் பண்ணும்போது அவங்க வந்து கம்மி ரேட்டில் தான் எடுத்துப்பாங்க. இப்போ வந்து இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க சில்வர் காயின் அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் அந்த கடையில் விற்க போனீங்கன்னா நூற்றி அஞ்சு இல்லை நூற்றி ப மூணு அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வாங்கிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு அதை திரும்பி அப்படியே செல் பண்ணும்போது அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வாங்குவாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்துங்க. அப்துல் ஹமீத் பதினொன்றாயிரம்லாம் வந்துருங்க, என்னைக்கா இருந்தாலும் வந்துருங்க. பதினொன்று பன்னெண்டு அதெல்லாம் கோல்டு வந்து தொடர்ந்து ஏறிட்டே தான் போகுதுங்க. நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து கோல்டு ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படின்னு ஆரம்பிச்சதுல ரேஞ்சில் இருந்து கோல்டு வந்து தொடர்ந்து ஏறிட்டே தான் போகும். நாட்கள் போக போக கோல்டு ஏறிட்டே போகும். அதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா உலக அளவில் இவ்வளோ தான் கோல்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கோல்டை வச்சு தானே வந்து எப்படி சொல்கிறது, இப்போ தேவைகள் அதிகமாகிடுச்சு. இப்போ வந்துட்டு நான் ஒரு பவுனுக்கு பதிலாக ரெண்டு பவுன் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி உலக நாடுகளும் வந்துட்டு ரிசர்வ் கரன்சி வந்து கோல்டு தான் அப்படிங்கிறதுனால கோல்டை வந்து அவங்கவுங்க வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த தேவைகள் ஜாஸ்தியானதுனால கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஏறிட்டே போகுது. இப்போ வந்துட்டு கோல்டு வந்துட்டு செயற்கையாக உருவாக்கவும் பொய்க்க முடியாது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அதுவே வந்து தானே தன்னை தானே வந்து உருவாக்கிக்கவும் முடியாது கோல்டு. அதனால வந்துட்டு கோல்டு இவ்வளோ தான் இருக்குன்னு தெரியுது, ஆனால் அதோட சப்ளை சப்ளை இவ்வளோ தான், ஆனால் டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. டிமாண்ட் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா ப்ரைஸ் வந்து ஏறிட்டே போகும். அதுதான் நடந்துகிட்டே இருக்குது. இது தொ- வருங்காலங்களையும் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே வந்து கோல்டு இருக்குது இந்த பூமியில். அது எப்படி சொல்கிறது, ஆஸ்ட்ரால் எரிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எரிக்கல் மூலியமாக வந்து பூமியில் வந்து அட்டாக், பூமியை வந்து தாக்கும்போது அந்த தாக்கத்துலேருந்து வந்தது தான் கோல்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே நம்மளால் உருவாக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு தொடர்ந்து ஏறிட்டு தான் போகும். அதனால நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. இப்போ கே வந்து கேட்குறீங்க இப்படியே போச்சுன்னா எங்கே போய் நிற்கும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நிற்கிறதுக்கான சூழ்நிலையே வரலையே. அதுக்கு ஏதாவது ஒரு பாசிபிள் இருந்தால் தானே அது நிற்கிறதுக்கான சான்சஸ் வந்து வரும். அந்த மாதிரி சான்சஸ் வந்து எதுவுமே கொடுக்கல. இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் போயிட்டு இருக்கு. திரும்பி டாரிஃப் விஷயம் வந்து ஒவ்வொரு நாடுகளும் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் யூரோப் யூரோப்பியன்லாம் யூரோப் யூரோப்பிய ஒன்றியத்தை வந்துட்டு நம்ம மேலே வந்து டேரிஃப் போட சொல்கிறாங்க. இந்தியா மேலே வந்துட்டு நீங்கள் நூறு பர்சன்டேஜ் டேரிஃப் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்கு. இது மாதிரி வந்து டேரிஃப் விஷயம்லாம் உலக அளவில் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயம் போகும்போது கோல்டோட ப்ரைஸ் வந்து குறையாது. உலக உலகத்தில் வந்துட்டு உலக ஸ்திரத்தன்மை இல்லாத போது என்ன ஆகும்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்திரத்தன்மை இல்லை அப்படி தான் மார்க்கெட்டில் வந்து பிஹேவ் பண்ணுறாங்க. இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு ப்ராஃபிட் வந்து கிடைக்கல, அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ப்ராஃபிட் ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கல. அந்த ரிட்டர்ன்ஸ்லாம் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் இருக்க அமௌண்ட்டெல்லாம் எடுத்து கோல்டில் போடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து யூஎஸில் வந்து ஃபெட்டோட மீட்டிங்கில் வந்துட்டு ரேட் கட் பண்ணாங்கன்னா அவங்க பாண்ட் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பாண்டோட ரேட்டும் வந்து குறையும், ப்ரைஸ் வட்டி வந்து குறையும். அந்த வட்டி குறைஞ்சதுன்னா சரி எதுக்கு நம்ம அவ்வளோ கம்மியான வட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து தூக்கி கோல்டில் போடுவாங்க. இது மாதிரி நடக்க நடக்க கோல்டோட ப்ரைஸ் தொடர்ந்து ஏறிட்டு தான் போகும். Today market down. எந்த மார்க்கெட் சொல்கிறீங்க? ஷேர் மார்க்கெட் சொல்கிறீங்களா இல்லை gold market? Gold market down ஆச்சு, திரும்பி க சாயந்தரத்துக்கு மேலே ரெக்கவரி ஆகிடுச்சுங்க. நாளைக்கு என்ன ஆகும்? கோல்டு ஃபிக்ஸ் ஆகுமா? Gold fix one point five lakhs eight gram வரத்துக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆகலாம், இல்லைன்னா மூணு வருஷம் கூட ஆகலாம். மூணு டு அஞ்சு வருஷம் ஆகலாங்க. நாளைக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி தாங்க, நேற்று மாதிரி தான். நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். இருபது ரூபாயிலேருந்து சரி ஐம்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐம்பது ரூபா, ஒரு நாளைக்கு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கூட ப்ளஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ப்ளஸ் ஆர் மைனஸில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்டு மார்க்கெட் டவுன் ஆச்சு. அதுக்கப்புறம் சாயந்தரம் காப்பர் காப்பர் நிரஞ்சன் நிரஞ்சன் சார் இப்போ வந்துட்டு என்ன ஆச்சுன்னா சா காலையில் டவுனாக இருந்து சாயந்தரம் யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே திரும்பி ரெக்கவரி ஆகி மேலே வந்துச்சு சார். அதே ப்ரைஸ் ரேஞ்சு நேற்று இருந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கே வந்துருச்சு சார். அதனால வந்துட்டு நாளைக்கு மார்க்கெட் டவுனாக வரதுக்கான சான்சஸ் கம்மி சார். அதான் மிஞ்சி போனால் ஒரு இருபது ரூபா மேலே இருக்கலாம், இல்லைன்னா கீழே இருக்கலாம், இல்லைன்னா அதே ப்ரைஸ் ரேஞ்சு கூட இருக்கலாம். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்குது. அது வந்து பாருங்கள், யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து டவுன் ஆனாலும் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்கானதுனால ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதே ரேஞ்சில் இருந்தால் கூட நாளைக்கு வந்துட்டு இன்னும் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கருணாகரன் சார், தீபாவளிக்கு பதினோராயிரம் வருமானு கேட்குறீங்க. எப்படி சொல்கிறது, தீபாவளிக்கு இல்லை சார். இப்போ வந்து ஐம்பது ப ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு வந்தாலே ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு பத்தாயிரத்தி எட்நூறு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார். அதனால் வந்து பார்க்கலாம். ஆசிஃப் ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி முப்பதில் எப்படி சொல்கிறாங்க, ஒரு பவுன் வந்து ஒன்றரை லட்சம் ரூபா ரீச் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஒரு பவுனே ஒன்றரை லட்சம், இன்றைக்கி எண்பதாயிரம் ரூபா இருக்குது, டபுள் ஆகும் மேபி அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. சார் பிபிஐ என்னாச்சுன்னு பார்க்கல சார், நான் பார்க்கல சார். சரிங்களா, இதுதான் இன்றைக்கான வீடியோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.